இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இவங்க தான் இவ்வளோ படிச்சிருக்காங்களே, படித்ததுக்கு ஏற்ற மாதிரி அது சம்பந்தமாக எதனா தொழில் பண்ணலாமே, இவங்க எதுக்கு சினிமாவுக்கு வந்தாங்க அப்படின்ற வகையில் அதிகமாக படிச்சுட்டு தமிழ் சினிமாவில் தற்போது நாயகிகளாக கலக்கி கொண்டிருக்கும் 5 பிரபல தமிழ் நடிகைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யார் அந்த 5 நடிகைகள், இவங்க என்னென்னலாம் படிச்சிருக்காங்க, ஏன் இவங்க சினிமாவுக்கு வந்தாங்க அப்படின்ற மாதிரி மொத்த தகவலையும் தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த 5 நடிகைகளில் உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்றத வீடியோவை முழுசாக பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வரிசையில் முதல்ல நாம் பார்க்க போகிறது நடிகை சமந்தா. 1987 ஏப்ரல் 28ஆம் தேதி சென்னை பல்லாவரத்தில் ஒரு மலையாள தெலுங்கு தம்பதியினருக்கு மகளாக பிறந்தவங்க தான் நடிகை சமந்தா. இவங்களுக்கு தற்போது 36 வயதாகுது. தமிழில் வெளியான விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்ற படம் தெலுங்கில் ஏ மாய சேசாவே எனும் பெயரில் எடுக்கப்பட்டு இயக்குனர் கௌதம் வாசுதேவன் மேனன் இயக்கத்தில் வெளியானது இந்த படம். இந்த படத்தில் தான் சமந்தா முதன்முறையாக நடித்தாங்க. அதன் பிறகு தற்போது தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட படங்களில் நடித்து கலக்கி கொண்டிருக்காங்க நடிகை சமந்தா. நடிகை சமந்தா சென்னை பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய CSI Saint Stephen matriculation பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்காங்க. அதன் பிறகு தன்னுடைய மேல்நிலை கல்வி 11வது 12வதை சென்னை தி நகரில் இருக்கக்கூடிய ஹோலி ஏஞ்சல்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியில் படிச்சிருக்காங்க. அதன் பின்பு சென்னை கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் வணிகவியல் துறையில் இளங்கலை பட்டமும் பெற்றிருக்காங்க நடிகை சமந்தா. அடுத்து இந்த வரிசையில் இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை நயன்தாரா. 1984 நவம்பர் 18ஆம் தேதி கேரள மாநிலம் திருவல்லா அப்படின்ற பகுதியில் டயானா மரியா குரியன் அப்படின்ற இயற்பெயரோடு பிறந்தவங்க தான் நடிகை நயன்தாரா. இவங்களுக்கு தற்போது 39 வயதாகுது. 2003ஆம் ஆண்டு மனசினகாரே என்ற மலையாள மொழி திரைப்படத்தின் மூலமாக தான் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதன் பிறகு தான் 2005ஆம் ஆண்டு ஐயா திரைப்படம் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி கிட்டத்தட்ட 18 வருடங்களாக தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு அந்த வளமெல்லாம் குறைந்து தற்போது பெரிய அளவில் வாய்ப்பு இல்லாமல் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இப்படிப்பட்ட நடிகை நயன்தாரா தன்னுடைய பள்ளி படிப்பை கேரளாவில் பல ஊர்களில் படிச்சிருக்காங்களாம். தன்னுடைய கல்லூரி படிப்பை கேரள மாநிலம் திருவல்லா எனும் பகுதியில் இருக்கக்கூடிய மார்த்தோமா என்கிற கல்லூரியில் BA ஆங்கிலம் படித்திருக்காங்க நயன்தாரா என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில் மூணாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை அனுஷ்கா.
1980 நவம்பர் 7ஆம் தேதி கர்நாடக மாநிலம் மங்களூரில் பிறந்தவங்க தான் நடிகை அனுஷ்கா. இவங்களுக்கு தற்போது 43 வயதாகுது. 2005ஆம் ஆண்டு நடிகர் நாகார்ஜுனாவுடன் சூப்பர் அப்படின்ற தெலுங்கு படத்தின் மூலமாகத்தான் சினிமாவில் இவங்க அறிமுகமானாங்க. அதன் பிறகு 2006ஆம் ஆண்டு 2 எனும் திரைப்படத்தின் மூலமாக நடிகர் மாதவனுடன் நடித்து தமிழ் திரையுலகிற்கு என்ட்ரி கொடுத்தாங்க. பின்பு அருந்ததி திரைப்படத்தின் மூலமாக தனது நடிப்பு திறனை சிறப்பாக வெளிப்படுத்தி இருந்தாங்க. அந்த படம் இவங்களுக்கு மிக பெரும் வெற்றி படமாகவும் அமைந்தது. முக்கிய கதாபாத்திரத்தில் அதில் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் மிக பெரும் பேரும் புகழும் அனுஷ்கா அவர்களுக்கு தேடித்தந்தது என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். நடிகை அனுஷ்காவினுடைய தந்தை பெயர் AN Vittal. இவர் ஒரு பொறியாளர். தாயின் பெயர் பிரஃபுல்லா. இவங்க ஒரு இல்லத்தரசி. அனுஷ்காவுக்கு 2 அண்ணன்கள். மூத்தவர் சாய் ரமேஷ் ஷெட்டி, ஒரு டாக்டர், முக சீரமைப்பு அறுவை சிகிச்சை நிபுணர். இளைய அண்ணனுடைய பெயர் குணா ரஞ்சன் ஷெட்டி. இவங்க திராவிட கிளை மொழியான துளு அப்படின்ற மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க. அப்படியாப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்க தான் நடிகை அனுஷ்கா. இவங்களுக்கு சொந்தமான ஒரு உணவகம் பெங்களூரில் இருக்கிறது என்பதும் பலரும் அறியாத விஷயம். இப்படியாப்பட்ட நடிகை அனுஷ்கா என்ன படிச்சிருப்பாங்க, எங்க படிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருக்கக்கூடிய மவுண்ட் கேரமல் அப்படின்ற பள்ளியில தான் தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அதே மவுண்ட் கேரமல் கலை அறிவியல் கல்லூரியில் தன்னுடைய கல்லூரி படிப்பான BSc computer science படிப்பை முடிச்சிருக்காங்க நடிகை அனுஷ்கா. மிக முக்கியமாக கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு தான் பயின்ற பள்ளியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் பூகோள ஆசிரியராகவும் பணி செய்திருக்காங்க அனுஷ்கா. தந்தையினுடைய வற்புறுத்தல் காரணமாக விடுமுறை காலத்தில் யோகா பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டவங்க போக போக யோகா முறைகளினால் கவரப்பட்டு முழு ஈடுபாட்டுடன் பயிற்சியை எடுத்துக்கொண்டிருக்காங்க. அதன் பிறகு மும்பையில் இருக்கக்கூடிய யோகா ஆசிரியர் பரத் தாகூரிடம் யோகா கலையை முழுமையாக பயின்று தீட்சை பெற்று யோகாவை பயிற்றுவிக்கும் பயிற்றுனராகவும் ஆகிட்டாங்க நடிகை அனுஷ்கா அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில் நாலாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை த்ரிஷா. 1983 மே மாதம் 4ஆம் தேதி சென்னையில் பிறந்தவங்க தான் நடிகை த்ரிஷா. இவங்களுக்கு தற்போது 40 வயதாகுது. த்ரிஷா பிறப்பால் ஒரு பாலக்காடு ஐயர் குடும்பத்தை சேர்ந்தவங்க. கிருஷ்ணன் மற்றும் உமா ஆகியோர் த்ரிஷாவின் பெற்றோர்கள். த்ரிஷா சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடி மாடலிங் செய்துட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பல போராட்டங்களுக்கு பின்பு தான் சில விளம்பரங்களில் நடிக்க ஆரம்பிச்சாங்க. பின்பு 1999ஆம் ஆண்டு மிஸ் சேலம் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றாங்க. அதே 1999ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற மிஸ் சென்னை போட்டியில் கலந்து கொண்டு பட்டம் வென்றாங்க. பிறகு 2001ஆம் ஆண்டு மிஸ் இந்தியா போட்டியிலும் பங்கு பெற்று பட்டம் வென்றிருந்தாங்க நடிகை த்ரிஷா. 1999ஆம் ஆண்டு வெளியான ஜோடி திரைப்படத்தின் மூலமாக நாயகி சிம்ரனின் தோழியாக ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதன் பிறகு 2002இல் வெளியான லேசா லேசா என்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் கதாநாயகியாக தமிழ் சினிமாவிற்கு என்ட்ரி கொடுத்தாங்க நடிகை த்ரிஷா. இப்படியாப்பட்ட நடிகை த்ரிஷா என்ன படிச்சிருப்பாங்க, எங்கே படிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பள்ளி படிப்பை சென்னை கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய சர்ச் பார்க் கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க தன்னுடைய பள்ளி படிப்பை. அதன் பிறகு தன்னுடைய கல்லூரி படிப்பை சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் BBA படித்து முடிச்சிருக்காங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில் ஐந்தாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை சாய் பல்லவி. 1992ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி கோயம்புத்தூரில் பிறந்தவங்க தான் நடிகை சாய் பல்லவி. இவங்களுக்கு தற்போது 31 வயதாகுது. இவங்க படுகா இனத்தை சேர்ந்தவங்க, அதாவது பழங்குடியினர் இனத்தை சேர்ந்தவங்க. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தான் சாய் பல்லவியுடைய சொந்த ஊர். நடிகை சாய் பல்லவியை ஹீரோயினாக தான், அதாவது கதாநாயகியாக தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நடிகை சாய் பல்லவி 2005இல் நடிகர் பிரசன்னா நடிப்பில் வெளியான கஸ்தூரி மான் அப்படின்ற படத்துலையும், 2008இல் நடிகர் ஜெயம் ரவி நடிப்பில் வெளியான தாம் தூம் என்ற படத்திலையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். 2015ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளிவந்த பிரேமம் அப்படின்ற படத்தின் மூலமாகத்தான் சினிமாவில் ஒரு குறிப்பிடத்தக்க ரோலில் நடித்திருந்தாங்க நடிகை சாய் பல்லவி. அதன் பிறகு 2018ஆம் ஆண்டு வெளியான தியா என்ற திரைப்படம் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவில் நாயகியாக அறிமுகமானாங்க. இப்படிப்பட்ட நடிகையான சாய் பல்லவி என்ன படிச்சிருக்காங்க, எங்கே படிச்சிருப்பாங்க அப்படின்னுட்டு எல்லோருக்கும் ஒரு ஆர்வம் இருக்க தான் செய்யும். நடிகை சாய் பல்லவி பார்த்தீங்கன்னா தன்னுடைய பள்ளி படிப்பை அவிலா கான்வென்ட் லேடிஸ் ஸ்கூலில் முடிச்சிருக்காங்க. அதாவது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடியது இந்த பள்ளி. அதன் பிறகு தன்னுடைய கல்லூரி படிப்பை ஜார்ஜியா நாட்டில் இருக்கக்கூடிய திபிலிசி அரசு மருத்துவ பல்கலைக்கழகத்தில் 2016ஆம் ஆண்டு தன்னுடைய மருத்துவ படிப்பை முடிச்சிருக்காங்க. ஆமாங்க, சாய் பல்லவி ஒரு MBBS doctor தான். 2016இல் மருத்துவ படிப்பை முடிச்சிருந்தாலும் இந்தியாவில் மருத்துவராக பயிற்சி செய்ய இவங்க பதிவு செய்யலை. பிறகு 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31 தன்னுடைய வெளிநாட்டு மருத்துவ தேர்வை திருச்சியில் எழுதினாங்க. நடிப்பை விட்டுட்டா அடுத்து இவங்க மருத்துவராக, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா இதய நோய் நிபுணராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குவாங்க அப்படின்றதும் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். தற்போது தமிழ் சினிமாவை கலக்கி கொண்டிருக்கும் நடிகை சமந்தா, நயன்தாரா, த்ரிஷா, அனுஷ்கா, சாய் பல்லவி போன்ற இந்த 5 நடிகைகள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காங்க, சிறப்பாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதிலும் குறிப்பாக நடிகை சாய் பல்லவி டாக்டருக்கு படிச்சிருக்காங்க, MBBS படிச்சிருக்காங்க, இதய நோய் நிபுணராகவும் பணிபுரிய இருக்காங்க. இப்படியாப்பட்ட நடிகைகள் தன்னுடைய கல்லூரி படிப்பை, தங்களுடைய கல்லூரி படிப்பை சிறப்பாக முடிச்சுட்டு ஏன் நடிக்க வந்தாங்க அப்படின்றது மிக பெரும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இருந்தாலும் கல்லூரி படிப்பை தாண்டி சினிமா துறை அப்படின்றது பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய, பலராலும் பாராட்டப்படக்கூடிய, அதிகமாக பணம் புழங்கக்கூடிய ஒரு துறையாகவும் இருக்குது. அதனால தான் இவங்க நல்லா படித்த படிப்பை விட்டுட்டு சினிமா துறைக்கு வந்தாங்க அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது, என்னுடைய கணிப்பாக இருக்கின்றது. இவங்க ஏன் நல்லா படிச்சுட்டு சினிமா துறையை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னுட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக படிச்சுட்டு சினிமா துறையில் கலக்கி கொண்டிருக்கும் இந்த 5 நடிகைகளை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.